ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் சர்வீஸ் பண்ண விவசாயிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அவுட்லுக் அந்த பத்திரிகையில் இந்தியாவில் நான் மார்போ பயோ கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நிச்சயமா. இது உலக அளவில் இன்னைக்கு விவசாயம் எப்படி போய்கிட்டு இருக்கு, அது வந்து நம்ம உள்ளூர் விவசாயிகளுக்குமே தெரியணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ ஒரு நான்கைந்து வருடங்களாக இப்போ வந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்கான்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு என்னால் வந்து இங்கே இந்தியாவில் இருக்கவே முடியல. இப்போ போய் ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ இதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர மாதிரி இருக்குது. ஸோ வந்தாலும் அந்த ஒரு மாதம் வந்து ஒரு ரெண்டு பயிற்சி வகுப்பு வச்சு கொஞ்சம் சொல்லிடலாம். ஏன்னா இன்னைக்கு விவசாயம் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இல்லை, அது வேற பாதையில் போய்கிட்டு இருக்கு. பசுமை புரட்சின்னு சொல்லப்படுகிற அந்த நைன்டீன் ஃபிஃப்டிஸ்க்கு அப்புறம் அந்த அதுக்கப்புறம் வந்து வேற திசையில போய்கிட்டு இருக்கு உலக அளவில். நமக்கு என்ன நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, என்ன நமக்கு ஈல்டு வரல, ப்ராஃபிட் இல்லை, இப்படிதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதை தாண்டி பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தான் வீட்டு அக்ரியா இருக்கு. இதுல இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக பார்க்க போறோம். உங்களை எல்லாருமே இப்போ நான் சந்திக்க போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு அறிமுக உரை, நன்றி வந்ததுக்கு நன்றி சொல்லிட்டு இது எதை பத்தின்னு உங்களுக்கு சொல்லணும். எல்லாமே உங்களுக்கு அனுப்பியிருப்போம். ரெண்டு விஷயம் முக்கியமாக பார்க்க போறோம். ஒன்று, இந்த பழைய முறைகள் எல்லாமே வந்து உலக அளவில் எல்லா மாநிலங்கள்லையும், இந்தியாவிலையும் சரி உலகத்திலையும் சரி எல்லா மாநிலங்களையும் பின்பற்ற முடியல. அதனால ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுதான் இங்க பார்ப்பீங்க, பேரறிவு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அது விவசாய முறையை வந்து புதுசாக அறிமுகப்படுத்துறோம். அடுத்தது, விவசாயிகளிலிருந்து உங்களை நம்மளை வந்து பேரறிவு வேளாண் தலைவர்கள், ஏன்னா வெறும் விவசாயிகள் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் பத்தாது, நம்மளுடைய கடமைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதனால இந்த ரெண்டு பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். திரும்ப வந்து உங்களுடைய பல உங்களுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு புரியுது. நாங்களும் வலுக்கட்டாயப்படுத்தி நிறைய பேருக்கு நானே பேசியிருக்கேன், நிறைய பேருக்கு நானே பேசி கட்டாயம் வந்துருங்க, நிச்சயம் வந்துருங்க, இது ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் பேசி வர வச்சிருக்கேன். பல வேலைகளுக்கு நடுவில், பல சிரமங்களுக்கு நடுவில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. குறிப்பு எடுத்துக்கோங்க, அதை சாதாரணமாக விட்டுறாதீங்க. அதே மாதிரி இதுல இதுல இது என்ன, நமக்கு என்ன பண்ண போறது இல்லை, இது என்ன, நம்ம போய் இதில் என்ன செஞ்சிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். இது வந்து ரொம்ப ஒரு சிறு ஒரு விவசாயி செய்யும்போது அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால இது சாதாரணமாக இதை நினச்சிட வேண்டாம். அப்புறம் திரு ஜிஎஸ் நடராஜன் சொல்லிட்டு அவருக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். அவர் வந்து சிறப்பு விருந்தினர் ஜிஎஸ் நடராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நான் வந்த பிறகு நான் அறிமுகப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் மதியம் ப்ரொஃபஸர் டாக்டர் கே கே கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி இந்தியாவில் மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு, அக்ரி வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் தான். அவர் டீனா இருந்திருக்காரு, பெரிய பெரிய அமைப்புகளுக்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து மதியம் தேநீர் இடைவேளைக்கு அப்புறம் அவருடைய இதனுடைய அழைப்புதல் ஏற்று அவர் வராரு. அவருக்கு அவர் ஒரு அரை மணி நேரம் தான் பேசுவார். அது தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது தகவல் கிடையாது, இது எல்லாமே இது வந்து ஒரு மண் சார்ந்தது. நமக்கு நமக்கு வந்து இன்னும் தொடர்பு தெரியல. இப்போ இயற்கை விவசாயம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்போ நம்மாழ்வாரையா அந்த மாதிரி கொஞ்சம் பேர் வந்து அதை ரசாயனத்திலிருந்து முன்னெ முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து நம்ம என்னுடைய முன்னோடி அவங்க அவங்கெல்லாம் அவங்க வயசுலேயும் சரி அனுபவத்துலேயும் சரி. நான் வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டுலேயே யாருமே கேட்கல. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே யாருமே வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது அது யாருமே காது கொடுத்து கேட்கல, இது என்ன இது என்ன ரசாயனம் தான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த பயிற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், நிறைய ஒரு சிந்தனை தூண்டும். அதனால நீங்கள் தயவுசெய்து ரொம்ப ரொம்ப கவனமாக அதில் இருக்கணும் அப்படின்றத நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். இது வந்து இப்போ இப்போ என்கிட்ட பி டூ அக்ரியில் உறுப்பினராக சேர்ந்துருக்கவங்க மட்டுமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பேர் பதினோராயிரம் பேர் இருக்கிறாங்க. உறுப்பினர் இல்லாமல் பதிவு பண்ணியிருக்கிறவங்க முப்பத்தஞ்சாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் சர்வீஸ் பண்ண விவசாயிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை தாண்டி இருக்குது. இது வரைக்கும் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஏக்கருக்கு மேலே நான் வந்து ரசாயனத்திலிருந்து இயற்கை முறைக்கு மாற்றிருக்கேன் இந்த இருபத்தி மூணு வருஷத்துல. இதனாலதான் உலக அளவில் எனக்கு அங்கீகாரம் கிடைச்சி இப்போ உலகத்தில் உள்ள முதல் நூறு வேளாண் விஞ்ஞானிகள், சுற்றுச்சூழலுக்காக பூமிக்காக ஆராய்ச்சி செய்கிற அந்த முதல் நூறு வேளாண் விஞ்ஞானிகளோட என்னை இப்போ சேர்த்தி அவங்களோட இப்போ நான் ஆராய்ச்சியில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. அதனால இந்த இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு எனக்கு என்ன விரும்புவேன்னா, நம்ம அறிவு வளர வளர எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், டவுன்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அதனால அவங்களுடைய அறிவு, அப்புறம் நம்ம ஃபுல்லாக நம்ம இந்த பார்வை, இப்போ இருபது நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறது, அப்புறம் ஒரு பதினைந்து இருபது முப்பது நாடுகளுக்கு நம்ம பொருள் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு, அங்கே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அங்கே எப்படி விவசாயம் நடக்குது, ஸோ எல்லாமே மேலேருந்து பார்த்து அதில் அங்கே உள்ளேயும் போய் பார்த்து தெரிஞ்சு வந்திருக்கேன். அதனால் இது ரொம்ப முக்கியமாக இதை எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் சொல்லி நிறைய நூற்றுக்கணக்கான பேர் பல பயிர்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்த இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் சொல்லலாம். தென்னை அப்படின்னா அதில் பாக்கு, மிளகு, ஜாதிக்காய், வாழை, கோகோ, இந்த மாதிரி நிறைய பயிர்களை நான் உள்ளே கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் தொழில் முனைவோராக மாற்றிருக்கோம். அது வந்து இண்டஸ்ட்ரி அவுட்லுக் அந்த பத்திரிகையில் இந்தியாவில் முதல் நிறுவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் Biosuccess நம்பர் ஒன் கம்பெனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நன்றிங்க, ரொம்ப நன்றி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோராக விவசாயிகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு தொழில் முனைவோராக மாற்றிருக்கோம். இப்போ நான் என்ன செய்ய போறேன் இன்னையிலிருந்து அப்படின்னு சொன்னால், பேரறிவு வேளாண் தலைவர்கள். இது வந்து சும்மா ஒரு எமோஷனல் பேர் இல்லை, இது பேரறிவு வேளாண் தலைவர்கள் அப்படின்றது இல்லை. இன்றைக்கு நம்ம பேச போகிறது ரெண்டு விஷயம்னு சொன்னேன். அதில் வந்து இந்த பேரறிவு விவசாயம் அப்படின்றது என்னன்னா, சொல்லிட்டு இருந்த மாதிரி இயற்கை விவசாயத்தினுடைய அடுத்த கட்டம், இயற்கை விவசாயத்தினுடைய அடுத்த கட்டம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது இயற்கை விவசாயம் அப்படின்றது அப்படின்னு சொல்றது ஒரு நடைமுறையில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பண்ணையோடு நின்றுரும். அந்த பண்ணை அந்த பண்ணையினுடைய ஆரோக்கியம் அது வந்து ரசாயனம் இல்லாமல் வீரிய விதைகள் இல்லாமல் பயன்படுத்தணும்னு அவங்க சொல்கிறாங்க. அது பண்ணை அளவுக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்கிறது வந்து பூமிக்கு உகந்தது. இப்போ நம்ம மண்ணில் ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது பூமியை பாதிக்குது. அது நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அந்த பண்ணையோடு அது நல்லது கெட்டது முடிஞ்சிருது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது பூமி, வளிமண்டலம் அதை வந்து பாதிக்குது, பூமியினுடைய வெப்பத்தை அதிகமாக்குது, அதனால காலநிலை மாற்றம் ஏற்படுது, உயிரினங்கள் அழியுது, இது போல் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் பேரறிவு விவசாயம். அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு புத்திசாலித்தனமாக மாறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு திரு ஜிஎஸ் நடராஜன் சார் அவர் அறிமுகப்படுத்துகிறேன். அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினர். உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன போல மொத மொதல் வந்து நான் பிஎஸ் அக்ரி முடிச்சுட்டு நான் மார்கோ பயோ கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு இயற்கை சார்ந்த பூச்சிக்கொல்லி நிறுவனத்தில் நான் பணி பணி சேர்றதுக்கு காரணமாக இருந்தது சார். அதனால் வந்து இந்த இருபத்தி முப்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முப்பது வருஷமும் நான் அவர் வந்து என்னுடைய வழிகாட்டியாக வச்சு அவர் எனக்கு சொல்லி கொடுத்ததை, சார் எனக்கு சொல்லி கொடுத்ததை கடைப்பிடிச்சு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து இந்த இருபத்தி மூணு வருஷம் உங்களுக்கெல்லாம் வந்து நான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு சார் வந்து முக்கியமான காரணம். அதனால் அவரை வந்து ரொம்ப பணிவோட மரியாதையோடு அழைச்சி இன்றைக்கி வர சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு தான் என்னுடைய இந்த பணிக்கெல்லாம் அவருக்கு நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.